தவக்காலப்பயணம் நாள் 11. மறைவாய் வேண்டுங்கள். உங்கள் மறைவு வேண்டுதலுக்கு இறைவன் பதில் தருவார். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மத்தேயு அதிகாரம் 6 இறைவசனம் 6. இறைவனுடன் நேரடியாக பேசும் நேரத்தை தனியாக ஒதுக்குவது முக்கியம். மனப்போராட்டங்களை பகிரும் உன்னதமான நேரம். கடவுளின் விருப்பம் வெளிப்படையான உண்மையான ஆராதனை. நான் கடவுளுடன் தனியாக நேரம் செலவிடுகிறேனா? என் வேண்டுதல்கள் சத்தியத்தையும் நம்பிக்கையையும் கொண்டதா? மறைவாய் வேண்டுதல் என் மன அமைதிக்கு உதவுகிறதா? கடவுளை அணுக மறைவு வேண்டுதலில் நிலைத்திருங்கள்.